ஏல.
என்னல?
நின்னுல.
முடியாதுல.
ஏல, பெரிய மனுஷனுக்கு மரியாதை கொடு.
ஏல, நீ எல்லாம் பெரிய மனுஷனால சட்டி சட்டியா சோறுதுங்கிறல, அப்ப ஏம்பல என்கிட்ட வம்புக்கு வரியா?
ஏல அம்மு பூச்சி, நின்னுல.
என்னல சொன்ன? கொய்யால எவ்வளவு திமிரு இருந்தா என்ன பார்த்து அம்மா பூச்சி சொல்லுவேன். வடை சட்டியில வட்டி எடுத்த மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கின்னு என்னையே கலாய்க்கிறியா? டே சொட்ட, எங்கடா இருக்க?
ஏல மாட்டியா?
ஏல சொல்லிட்டு வர மாட்டியல.
Day 2.
நாய் நக்குன மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கின்னு என் மேலே கைய வச்சிட்டல, எங்கடா தப்பிக்க பாக்குற? அமைதியாவா போற? இப்போ பாருடா புஜி. டேய் வழுக்க தலையா, போனா போட்டு விட்டா என் மேலே கைய வைக்கிறியா? படுத்து கிடக்குற போச பாரு. எங்கடா இருக்க அந்த சாணி மூஞ்சி கிளவி? எங்க போச்சு? என் புருஷன் மேல கைய வச்சிட்டல, உன் மேல கைய வைப்பேன். என்னங்கடா குளிர் விட்டு போச்சா? நானும் அப்பல இருந்து பாத்துக்கினே இருக்கேன், அவிஞ்சு போன மூஞ்ச வச்சுக்கின்னு.